Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, new members micro task work எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மார்க்கெட்டிங் பிளானில் இருக்கிறவங்க நியூ மெம்பர்ஸ் நீ ஜாயின் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களுடைய வெப்சைட்டில் போனீங்கன்னா டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். இதில் இந்த மாதிரி ஒரு வீடியோ பேஜ் வரும். இதில் நம்ம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த இடத்துல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி அது எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கோ டு டாஸ்க் பேஜ்ன்னு இருக்குங்களா, அந்த கோ டு டாஸ்க் பேஜ் இதை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக ப்ளே பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோவில் நமக்கு ரெண்டு கோட் நம்பர் கொடுப்பாங்க. அதாவது எஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஆரம்பத்தில், அதாவது ஸ்டார்டிங் கோட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அடுத்து எண்டில் ஒரு கோடு போடணும். அது மாதிரி ரெண்டு கோடு கொடுப்பாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணும்போதே எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து நியூ மெம்பராக இருக்கனால டெய்லி டாஸ்க் ஒர்க் பண்ணுவீங்க. அதனால் ஃபஸ்ட் டே போட்ட அதே கோடு வரும்னு சொல்ல முடியாது. கோடு வந்து சேஞ்ச் ஆகி வரும். அதனால் நீங்கள் வீடியோ ப பார்க்கும்போது கரெக்டான கோடை எழுதி வச்சு கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். இப்போ எஸ் இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு இருக்குது. இதுதான் ஸ்டார்டிங் கோடு, எஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகுது. இந்த கோடை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நாம் மார்க்கெட்டிங் பிளானில் இருக்க நியூ மெம்பர்ஸ் டெய்லி ஒர்க் பண்ணுவோம். அதனால் கரெக்டாக டெய்லியுமே இந்த வீடியோ பார்த்து அந்தந்த கோடை கரெக்டாக, ஏன்னா கோடு வந்து சேஞ்ச் ஆகும் கண்டிப்பாக. அதனால் கரெக்டான கோடை போடணும். நெக்ஸ்ட்டு பி இரநூத்தி எழுபத்தெட்டுன்னு வருது. இது எண்டு கோடு, ஓகேங்களா? எஸ்ன்னு வர்றது ஸ்டார்டிங் கோட், பின்னு வர்றது எண்டு கோடு. இந்த கோட் நம்பர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்டார்டிங் கோடு எண்டு கோடை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு அடுத்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சப்மிட் டாஸ்க்குன்னு வருது பாருங்கள். கீழே வந்து லாஸ்ட்டில் இது வந்து சப்மிட் டாஸ்க்குன்னு இருக்கும். இந்த இடத்துல இந்த சப்மிட் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி ஒர்க் பண்ணுறதுனால அப்பப்போ ஹிஸ்ட்ரியை கிளியர் பண்ணிக்கோங்க. சப்மிட் டாஸ்க்கை வந்து டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி எல்லாமே காட்டும். இதில் வந்து பாருங்கள் ஸ்டார்ட் கோடு, அதில் வந்து ஸ்டார்டிங் கோடு எஸ் வந்து போடுங்க, எண்டு கோடில் பிங்கிறத போடுங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை படித்து பார்த்துட்டு எஸ் கொடுங்க, ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து பாருங்கள். இது எல்லாமே படித்து பார்த்துட்டு எல்லாமே எஸ் கொடுங்க. அடுத்து ரேட்டிங் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒன்றுலேருந்து ஃபைவ்க்குள்ளே என்ன ரேட்டிங் கொடுக்க தோணுதோ அந்த ரேட்டிங்கை கொடுங்க, உங்களுடைய விருப்பம். அதுக்கடுத்தது பை மோட் எஜுகேஸ்ட் ஸ்டார் ஹெல்த் கொடுத்துருக்காங்க. நம்ம எஜுகேஸ்ட்டை சூஸ் பண்ணியிருக்கோம், எஜுகேஸ்ட் கோர்ஸு. இது வந்து எஜுகேஸ்ட்டை டச் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஃபார்ம் வந்து ஒன்று விடாமல் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அதாவது அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த இதை நம்ம நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அது உங்களோட விருப்பம். எஸ் ஆர் நோ கொடுங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. ரெக்கமெண்ட் பண்ணுறது இது எல்லாமே ஃபுல்லாக இந்த ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்டுன்னு இருக்குது பாருங்கள், அந்த சப்மிட்டை டச் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருங்க. இவ்வளோதாங்க ஒர்க்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இந்த அமௌண்ட் எங்கே ஆட் ஆகிருக்கு அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டுடே டாஸ்க் இருக்குது பாருங்கள், ட்ரைனிங் டாஸ்க், அந்த டாஸ்க்லேயே பே அவுட் ஹிஸ்ட்ரி இருக்கும். இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கான amount sixty seven rupees add ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்படி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். வீடியோவை கரெக்டாக பார்த்து அந்த கோடை கரெக்டாக எழுதி வைக்கணும். எஸ்ஸுங்கிறதா ஸ்டார்டிங் கோடு. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய டேஷ்போர்டை பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட்லேயே உங்களுடைய அமௌண்ட்டு ஆட் ஆகிருக்கும் சிக்ஸ்டி செவன் ருபீஸ்ன்னு. இந்த மாதிரி தாங்க micro task work new members work பண்ணணும். இந்த மெத்தடில் தான் நியூ மெம்பர்ஸ் ஒர்க் பண்ண போகிறீங்க. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு இந்த மெத்தடில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you family.